எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லீட் வாலண்டியர்ஸ் வந்து நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் செலக்ட் பண்ணாங்களா பண்ணலையான்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லீட் வாலண்டியர்ஸ்க்குன்னு ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது. இவங்க வந்து இந்த வேலைகளை வந்து கண்டிப்பாக செய்யணும். ஸோ அது என்னென்ன அப்படின்றதும் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க வந்து இந்த வீடியோவை பார்த்து என்னென்ன அவங்களுடைய ஃபங்க்ஷன் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்மளுடைய கோஆர்டினேட்டர் என்ன வேலை செஞ்சாங்களோ ஸோ அந்த வேலையை தான் இவங்களும் செய்ய போகிறாங்க. ஆனால் சில மாறுதல்கள் வந்து இருக்குது. ஆனால் வந்து நம்மளுடைய லீட் வாலண்டியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்சி ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க தினமும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்சி ஆஃபீஸில் வந்து ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் கண்டிப்பாக வந்து இருக்கணும். இது வந்து மஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் மேலே வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து ஒரு ரெண்டு மூணு சென்டரையாச்சும் வந்து விசிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அதுவும் வந்து லீட் வாலண்டியர்ஸோட ஒரு முக்கியமான ஒரு வேலைன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம விசிட் போனால் தான் அவங்க வந்து ஒரு பொறுப்புடனும் க அவங்க வந்து நல்லா அந்த கிளாஸை வந்து எடுக்க வந்து ஒரு உற்சாக உற்சாகமும் வந்து நம்ம போனால் தான், நம்ம விசிட் பண்ணால் தான் வந்து அவங்களுக்கு அது வந்து கிடைக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி வாலண்டியர்ஸை வந்து மோட்டிவேஷன் தர லீட் வாலண்டியர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து one one or two centres வந்து கண்டிப்பாக வந்து விசிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து அவங்களுடைய வேலைகள். மற்றபடி ஏதாச்சும் ஐடிகேலேருந்து வேலை வாய்ப்புகள் வந்தால் அதை பொறுத்து வந்து அவங்களுடைய வேலைகள் வந்து மாறுபடும். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து அவங்க எஸ்எஸ்சி ஆஃபீஸில் இருக்கணும், விசிட் வந்து பண்ணணும், இது மஸ்ட்.